வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Congress அப்படின்ற ஆகச்சிறந்த கட்சி இப்ப பாத்தீங்கன்னா மூழ்கிக்கிட்டு இருக்க ஒரு கப்பலாக தான் அரசியல் விமர்சகர்களால் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அப்பேற்பட்ட மூழ்கிட்டு இருக்க கப்பலை அப்படியே எடுத்து வெளியே வச்சு ஓட வைக்கிற வேலையை பண்ற பெரிய பொறுப்பு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. யார் இந்த கார்கே, இவரோட பின்புலம் என்ன, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்திய தேசிய காங்கிரஸோட தொண்ணூற்றி எட்டாவது தலைவர் யாரு? இப்பேற்பட்ட கேள்வியை சுமந்துக்கிட்டு காங்கிரஸ் தொண்டர்கள் ரொம்ப ஆவலோடு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல போட்டின்ற ஒன்றும் நடத்தப்படுச்சுங்க. அன்ன போஸ்டாலாம் முடிவு பண்ணப்படலை, போட்டி இருந்துச்சு. இந்த உட்கட்சி தேர்தல்னு சொல்லுவாங்க, அது நடத்தினாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பெருந்தலைகள் போட்டி போட்டாங்க. அதுல ஒருத்தர் mallikarjun kharge, இன்னொருத்தர் சசி தரூர். இந்த தேர்தலில் ஒட்டுமொத்த வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்தஞ்சு பேருங்க. இதுல கார்கேவுக்கு ஆதரவா ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளும் தரூருக்கு ஆதரவா ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகளும் பதிவாச்சு. இதுல கொடுமை என்னன்னா, இந்த தேர்தலில் கூட இன்வாலிட் ஓட்ஸ் இருந்திருக்கு. இந்த செல்லாத ஓட்டுகள்னு சொல்லுவாங்க, அதோட எண்ணிக்கை மட்டுமே நானூற்று பதினாறு ஓட்டுகள். சரி, ஓகே, அதை பத்தி நாம எதுவும் விமர்சிக்கல. ஸோ ஒரு வழியா இந்த தேர்தலில் கார்கே அவர்கள் அறுதி பெரும்பான்மையோடு ஜெயிச்சிருக்காருங்க. அதாவது ஒட்டுமொத்த காங்கிரஸும் இவர் மேல வந்தா சரியா இருக்கும் தலைவரா அப்படின்னு எதிர்பார்த்து வாக்களிச்ச மாதிரி தான் இந்த ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமா காங்கிரஸோட மேலிடமே அறிவிச்சிடுச்சு, கார்கே அவர்கள் தான் இதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸை வழி நடத்தி கொண்டு போக போறாருன்னு சொல்லிட்டு. கரெக்டா இருபது ஆண்டுகளுக்கு பிறகு எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் காந்தி ஒருத்தர் இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவர் ஆவது இப்பதான் முத முறை. இருபது வருடங்களுக்கு பிறகு சொல்றேன், அதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, ஆனா இருபது வருஷத்துல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா நைன்டீன் செவன்டில ஜக்ஜீவன் ராம் அப்படின்ற ஒருத்தர், தலித் தலைவர் ஒருத்தர் தான் காங்கிரஸோட தலைவரா இருந்தாப்புல. அவருக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு காங்கிரஸோட தலைவர் பதவியை தலித் சமூகத்தை சேர்ந்த mallikarjun kharge அவர்கள் இப்ப வகிக்கிறாருங்க. இது ஒரு பெரிய பெருமையா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கர்நாடகாவை சேர்ந்தவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி கர்நாடகாவில் பிறந்தவர் தான் mallikarjun kharge. உருது, ஹிந்தி, மராத்தி, கன்னடா, இங்கிலீஷ்னு இந்த மொழிகளை சரளமா பேசுற திறன் நம்ம கார்கே அவர்களுக்கு இருக்கு. மத சார்பற்றவரா கார்கே அவர்கள் மாறின நிலைப்பாடு எடுத்தார் பாத்தீங்களா, இது ஒரு பெரிய துர் அனர்த்த நிகழ்வை சொல்லலாங்க. கார்கே அவர்களுக்கு ஏழு வயசா இருக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய சாதிய மதவாத வன்முறை ஒண்ணு கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. இவர் அந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட்ல தன்னோட சொந்த அம்மாவை இழந்துட்டாரு. ஏழு வயசா இருக்கும்போது சொல்ற இந்த கொடுமை. இதுக்கப்புறம் தான் சாதி மேலையும் மதம் மேலையும் இவருக்கு அதீத கோபம் ஏற்பட்டிருக்கு. அதோட வெளிப்பாடாதான் மத சார்பற்றவரா நாம இதுக்கப்புறம் இருக்கோன்ற விஷயத்த அவர் அப்பவே அந்த வயசுல இருந்து எடுத்திருக்காருங்க. அந்த வயசுல அவருக்கு இந்த வார்த்தை தெளிவா புரிஞ்சிருக்காது, மத சார்புனா என்ன, மத சார்பற்றவரா இருக்கிறதுனா என்னன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சாதி மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு மட்டும் அவருக்கு அப்ப தெளிவா புரிஞ்சிருக்கு. ஒரு கட்டத்துல அவருக்கு எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தான் எப்பேற்பட்ட மத சார்பற்ற ஒரு நபரா இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்றத அவரு புரிஞ்சிருக்காருங்க. ஓகே, கபடி அண்ட் ஹாக்கியில இவர் அடிச்சிக்க முடியாதாங்க. ஆளை பார்த்தா இவருக்கு என்ன அரசியல்வாதி சைலண்டா இருக்க போறாரு அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா கபடிலையும் ஹாக்கிலையும் ஸ்டேட் லெவல் பிளேயருங்க இவரு. எத்தனை பேர் தெரியும் இது? அண்ட் ஃபுட்பால் கிரிக்கெட் மேலையும் அதீத காதல் கொண்டவர் தான் கார்கே. இவரை ஒரு சில கிரிக்கெட் மேட்ச் ஸ்டேடியம் இருக்கு பார்த்தீங்களா, அங்க கூட உங்களால அவ்வப்போது பார்க்க முடியும். இவரை பார்க்கறவங்களாம் ரொம்ப சீரியஸான பொலிட்டிஷியன் தான் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இவருக்கு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது போல இருக்கு. கலபுரகி அரசு கல்லூரியில தான் இவர் இளங்கலை பட்டம் வாங்குறாருங்க. அதுக்கப்புறமா சட்டம் அங்கேயே படிச்சு முடிக்கிறாப்புல. லேபர்லா இருக்குல்லங்க, அதை கரைச்சி குடிச்சவருங்க. லேபர்லால நீங்க எதை கேட்டாலும் இப்ப வரைக்கும் தெளிவா சொல்ற ஒரு ஆளுமை இவர்கிட்ட இருக்கு. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தார் பாத்தீங்களா சிவராஜ் பாட்டீல், இவர்கிட்ட ஜூனியரா பிராக்டிஸ் பண்ணவர் தான் நம்ம கார்கே அவர்கள். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சட்டத்துல எந்த அளவுக்கு இவர் ஆளுமை இருக்கும்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் தன்னோட இருபத்தி ஏழாவது வயசுல காங்கிரஸ்ல சேர்றாருங்க. ஒரு உறுப்பினரா உள்ள போறாப்புல. அதே வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த கலபுரகி டவுன் காங்கிரஸ் கமிட்டி இருக்குல்லங்க, அதோட தலைவரா மாறுறாரு. இந்த வாய்ப்புல எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. அந்த வருஷம் சேர்ந்து அந்த வருஷமே தலைவராகிறதுலாம் கமிட்டிக்கு. கர்நாடக சட்டசபைக்கு ஒன்பது முறை தொடர்ச்சியா தேர்வு பண்ணப்பட்டவர் தான் கார்கே அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் வரைக்கும் ஒன்பது முறை தொடர்ந்து தோல்வியே பார்க்கல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த குல்பர்கா லோக்சபா கான்ஸ்டிடுவன்சி இருக்குல்ல, இங்க வெற்றியை கண்டவர். ஸோ இவ்வளவு வெற்றிகள் அசம்பிளி பக்கம் போனினாலும் அவர் டாமினண்டா இருந்திருக்காரு, இன்னொரு பக்கம் லோக்சபான்னு போனினாலும் அங்கே ஒரு டாமினண்டா இருந்திருக்காரு. மாநில அரசுலையும் மத்திய அரசுலையும் அமைச்சரா பதவி வகிச்சவர் இவர். இவரோட குடும்பத்தை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா அவரோட மனைவி ராதாபாய். கார்கே ராதாபாய் தம்பதிக்கு மூன்று மகன்கள், ரெண்டு மகள்கள். இல்ல மூன்று மகன்கள் பாத்தீங்கன்னா ராகுல், பிரியங்க், மிலிந்த். ரெண்டு மகள்கள் பாத்தீங்கன்னா பிரியதர்ஷினி அண்ட் ஜெயஸ்ரீ. இந்த அஞ்சு பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் தீவிர அரசியல இருக்காருங்க. அவர் வேற யாரும் இல்ல, பிரியங்க். இவரு காங்கிரஸ் எம்எல்ஏ மட்டும் கிடையாது, ஃபார்மர் கர்நாடகா மினிஸ்டர் வேற. கர்நாடக அரசுல முன்னாள் அமைச்சரா இருந்த பெருமையும் பிரியங்குக்கு இருக்கு. ஆனா மத்த நாலு பேரும் அரசியல் பக்கமே எட்டி பார்க்கல. நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பயங்கரமா காமெடி பண்ணாங்கன்னா, நம்ம தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது காமெடி பண்ணாங்கன்னா அப்படியே துப்பிடுவோம் பாத்தீங்களா. இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் இவரோட நண்பர்கள் சொல்ல கேட்டிருக்கோம். அவங்களே என்ன சொல்றாங்க, எங்க அவர்லாம் காமெடி பண்ண ஆரம்பிச்சாருன்னா சும்மா இருக்க மாட்டாருங்க, அவ்வளோ கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு. நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தாலும் தண்ணி குடிச்சிட்டு இருந்தாலும் அப்படியே வெளியே எல்லாத்தையும் ஸ்பிட் பண்ற அளவுக்கு தான் அவரோட காமெடி ஒண்ணு இருக்குன்னு அப்படி சிலாகிச்சு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஹியூமர்ல வெளுத்து வாங்குறவராம் கார்கே அவர்கள். ஆனா முகத்தை பார்த்தா அப்படி யாருக்குமே தோணாதுங்க, ரொம்ப சீரியஸான ஒரு பர்சன்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் தான் கிடைக்கும். இவர் வீட்டுல எப்படி இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசரா. ஏன்னா இவரோட பிஹேவியர்ஸை பேஸ் பண்ணி தான் குழந்தைங்க வளருவாங்க. இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பாராம். அதனால வீட்டுல ரொம்ப கண்டிப்போடு இருப்பாராம். ஸோ நண்பர்கள் கிட்ட வேற முகம், வீட்டுல இன்னொரு முகம். அண்ட் இவருக்கு உச்சபட்சமா கோபம் வர்றதும் ஒரு சில நிகழ்வுகள் சார்ந்து வருமாங்க. சாப்பாடை வேஸ்ட் பண்ணாங்கன்னா, குடும்பத்துல இருக்கவங்களா இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும், சாப்பாடை வேஸ்ட் பண்ணாங்கன்னா செம கடுப்பா வரான். அண்ட் மின்சாரத்தை வேஸ்ட் பண்றதா இருந்தாலும் சரி, தண்ணியை வேஸ்ட் பண்றதா இருந்தாலும் சரி, இந்த மூன்று விஷயங்கள் சார்ந்து யாராவது வீணாக்க முற்பட்டாங்கன்னா இவரோட சுயரூபத்தை உங்களால பார்க்க முடியுமா? அந்த அளவு கொந்தளிச்சிட்டு வராங்க ஃபுல்லா. காங்கிரஸ்ல இருக்க மேலிடம் வரைக்குமே இவர் சார்ந்த நல்ல பேர் இருக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் பெரிய காரணமா அமைஞ்சிருக்கு. ஓகே, சுத்த அசைவ பிரியருங்க. சைவம் சொல்லல, சுத்த அசைவ பிரியர். இந்த பியூர் நான்வெஜ்னு சொல்லுவாங்களே, எங்களை மாதிரி ஆளுங்க கிட்டத்தட்ட அந்த மாதிரி தாங்க இவரும். இந்த ரொட்டி இருக்குல்ல, ரொட்டி, இது கூட நீங்க எந்த ஒரு நான்வெஜ்ஜை கொடுத்தாலும் மனுஷன் வெளுத்து வாங்குவாராம். செம ஃபுட்டியாங்க இவரு. இப்போ அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா எண்பது ஆகுது. ஆனா இப்ப வரைக்கும் நம்ம இந்திய அரசியல் காலத்துல மூத்த அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க பாருங்க, பழந்துன்னு கொட்டை போட்டோம்னு சொல்லுவாங்க பாருங்க, அரசியல் காய் நகர்வுகளை கரெக்டா தெரிஞ்சு கரைச்சு குடிச்சவங்க. அவங்க எல்லாருக்கும் சவால் விடுக்கிற ஒரு சக்தி வாய்ந்த அரசியல்வாதியா இந்த எண்பது வயதுலயும் கார்கே அவர்கள் திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த கண்டென்ட் ஆரம்பிக்கிறப்ப இவரை பத்தி பல பேருக்கும் தெரிஞ்சிருக்க தெரிஞ்சிருக்காது, ஓப்பனா ஒத்துக்க வேண்டிய உண்மைதான். ஆனா இப்ப முடிகிற நேரத்துல உங்களுக்கே தோணி இருக்கும், ஓ இவ்வளவு பெரிய ஒரு நபர் தான் காங்கிரஸோட தலைவரா வராரான்னு சொல்லிட்டு. ஒரு ஆட்டம் பயங்கரமா சூடு பிடிக்கணும் அப்படின்னா ஆளும் தரப்புல இருக்கிறவங்க சக்தி வாய்ந்தவங்களா இருக்கணும், ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் அதே அளவு சக்தி வாய்ந்தவங்களா இருக்கணும். இவங்க பண்ற விஷயங்களை அவங்க காலி பண்ணணும் அப்படின்னா அவங்க இவங்களோட பயங்கரமா யோசிக்கணும். இப்பேற்பட்ட விஷயம் ஒண்ணு இருந்தாதான் ஆட்டம் சூடு பிடிக்கும். அப்பேற்பட்ட ஆட்டம் சூடு பிடிக்கிற ஒரு நிகழ்வை இந்திய அரசியல் காலத்துல நம்ம பார்க்க போறோம் தான் நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவுக்கு சரியான ஒரு அரசியல் எதிரின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கார்கே அவர்கள் இருக்க போறாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவரை பத்தின பின்புல தகவல்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஓ இவ்வளவு பெரிய பர்சன் தான் இதுக்கப்புறம் பாஜக எதிர்த்து நிக்க போறாருன்னு சொல்லிட்டு. அண்ட் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புறாங்க. ஏன்னா பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரின்னு ஒரு ப்ரொஜெக்ட் பண்றேன்னா அதுக்கு காரணம் இருக்கு. ஒரு தடவை பார்லிமெண்ட்ல பாஜகவினரை வச்சுக்கிட்டு இவர் பேசின பேச்சு இருக்கு, இப்போ வரைக்கும் அது பயங்கர ட்ரெண்ட். அதுவும் இவர் தலைவர்னு விஷயம் தெரிய வந்ததுமே அந்த ஒரு குறிப்பிட்ட பழைய நிகழ்வு சார்ந்து பல பேரை பேச ஆரம்பிச்சாங்க. அதாவது நீங்க வேற நாங்க வேற அப்படின்னு பாஜகவினரை கை காமிச்சு பேசினாருங்க. இந்தியாவில இருக்க மக்கள்லாம் ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க வேறங்க நாங்க வேறங்க அப்படின்னு தெளிவா சொன்னாருங்க உள்ள. இதுக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆக்சுவலா இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் கட்சி பேதம் இல்லாம பாருங்க. நான் வந்து பாஜக சப்போர்ட் பண்றவன், நான் வந்து காங்கிரஸை சப்போர்ட் பண்றவன், எனக்கு இந்த கட்சியை பிடிக்காது அப்படி பார்க்காதீங்க. ஒரு அரசியல்வாதி சார்ந்து பொதுப்படையான கண்ணோட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கண்டென்ட்ல முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இதுல ஏதாவது சாயம் பூசுனீங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்லை. ஓகே, நாடாளுமன்றத்துக்குள்ளேயே இந்த அளவு முழங்கி இருக்கார்ல, இந்த ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ணி மட்டும் நான் சொல்றது இது. இது மாதிரி பல நிகழ்வுகள்ல பாஜகவுக்கு எதிரான தன்னோட நிலைப்பாட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா முன் வச்சவர். ஆனால் அம்பேத்கரோட தீவிர பக்தர் தான் இந்த கார்கே. அது மட்டும் இல்ல, புத்திசத்தை இப்போ வரைக்கும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கவர். இந்த விஷயம் பல பேர் தெரியாத நம்புறேன், இப்ப தெரிஞ்சுக்கங்க. ஆனால் அம்பேத்கர் அவர்களை கார்கேக்கு மட்டும் இல்ல பல பேருக்கும் பிடிச்சிருக்கு. அதுவும் முற்போக்கு பேசுற பல பேருக்கும், பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிற பல பேருக்கும், சமூக நல்லிணக்கத்தையும் சமூக நீதியவும் நிலைநாட்டணும் அப்படின்னு நினைக்கிற பல பேருக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ரொம்ப பிடிக்கும். இதுல பல பேர் உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை எதுக்காக இத்தனை பேருக்கு பிடிக்குது, அப்படி அவர் என்னதான் பண்ணாரு அப்படின்னு இன்றைய தலைமுறை கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா கார்கே அவர்கள் அம்பேத்கர் அவர்களை ஃபாலோ பண்றாருன்றதை நான் பெருசா சொல்றேன்னா அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. ஆனால் அம்பேத்கர் யார், இவர் எதுக்காக உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஸ்காலர்னு இப்ப வரைக்கும் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான காரணத்தை இந்த தொகுப்பு மூலமா நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கங்க.
இந்திய அரசியலமைப்போட தந்தை பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கரை நாம எதுக்காக கொண்டாடி தீக்கணும்? அதுக்கான காரணங்களை ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். மத்திய பிரதேசத்துல ஒரு ஏழ்மை குடும்பத்துல பதினாலாவதா அந்த குடும்பத்திலேயே கடைசி குழந்தையா பிறந்தவர் தான் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். அம்பவடேகர் இதுதான் இவரோட உண்மையான சர்நேமா இருந்துச்சு. அம்பவடேகர் பள்ளியில சேர்ந்ததுக்கு பிறகு அந்த பள்ளியோட ஆசிரியர் மகாதேவ் அம்பேத்கர் அப்படின்றவரு தன்னோட பெயர்ல இருக்க இரண்டாம் பாதியை இந்த மாணவருக்கு கொடுத்தாரு. அந்த மாணவர் அந்த பெயரை எவ்வளவு காப்பாத்திருக்காருன்றதை மக்கள் நீங்களே இப்ப புரிஞ்சிருக்கலாம். பின்தங்கிய வகுப்புல இருந்து வந்து வழக்கறிஞரான முதல் நபர் அம்பேத்கர் தான். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல எட்டு வருஷங்களுக்கான ஒரு படிப்புல சேர்ந்தாரு. அந்த படிப்பை வெறும் ரெண்டு வருஷம் மூணே மாசங்கள்ல முடிச்சு வெளியே வந்தாரு. ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு மணி நேரம் பேய் மாதிரி படிச்சுதான் அவர் இந்த படிப்பையே முடிச்சிருந்தாரு. வெளிநாட்டுல பொருளாதாரத்துல பிஹெச்டி படிச்சு டாக்டரேட் பட்டம் வென்ற முதல் இந்தியர் அம்பேத்கர் தான். அறுபத்தி நான்கு பாடங்களை கரைச்சி குடிச்சவரும் நம்ம அம்பேத்கர் தான். Hindi, Pali, Sanskrit, English, French, Germany, Marathi, Persian, குஜராத்தின்னு ஒன்பது மொழிகள்ல மிகச்சிறந்த ஆளுமை கொண்டவரும் இதே அண்ணல் அம்பேத்கர் தான். இருபத்தி ஓரு ஆண்டுகளா உலகத்தோட எல்லா மதங்களையும் ஒப்பிட்டு பகுத்தறிஞ்சு கடைசியா ஒரு தேர்வு பண்ண மதம் புத்திசம். புத்திசத்தை பத்தி அம்பேத்கர் பேசுறதுக்கு உதவியா இருந்தவர் மகாந்த் வீர் சந்திரமணி அப்படின்ற ஒரு புத்த துறவி தான். இந்த புத்த துறவி அம்பேத்கரை எப்படி அழைப்பார் தெரியுமா? The modern Buddha of this age. இவ்வளோ பெரிய பெருமையும் அம்பேத்கர் கிடைச்சது. அம்பேத்கரோட ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட எட்டரை லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் பேர் வரைக்கும் ஒன்னா சேர்ந்து ஒரே நேரத்துல புத்த மதத்துல இணைஞ்சாங்க. உலகத்தோட மிகப்பெரிய மதமாற்ற நிகழ்வா இது பார்க்கப்பட்டுச்சு. கண்கள் மூடியபடிதான் புத்தரோட அந்த காலகட்ட சிலைகள் இருந்துச்சு. ஆனா தான் வரைஞ்ச முதல் ஓவியத்திலேயே புத்தரோட கண்களை திறந்து வச்சவர் அண்ணல் அம்பேத்கர். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல டாக்டர் ஆல் சயின்ஸ் அப்படின்ற மதிப்பு வாய்ந்த டாக்டரேட் பட்டம் வென்ற முதல் மற்றும் கடைசி நபர், ஒரே நபர் இந்த அம்பேத்கர் மட்டும்தான். நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் இப்ப வரைக்கும் இந்த பட்டத்தை பெறத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யாராலையுமே முடியல. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோட நூறு ஆளுமைகளை கொண்ட the makers of the universe பட்டியல்ல நான்காவது பெயரே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரோட பெயர் தான். அம்பேத்கர் எழுதிய வெயிட்டிங் ஃபார் எ விசா புத்தகத்துக்கு கொலம்பியா பல்கலைக்கழகத்துல டெக்ஸ்ட் புக் அந்தஸ்து கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் கொலம்பியா பல்கலைக்கழகம் வெளியிட்ட உலகத்தோட நூறு தலை சிறந்த அறிஞர்கள் பட்டியல்ல முதல் பெயரே டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் தான். டிமானிட்டைசேஷனை பத்தி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அப்ப எழுதியிருந்த the problem of rupee its origin and its solution அப்படின்ற புத்தகம் இன்னைக்கு வரைக்கும் பொருளாதார கொள்கையை பேசும்படியா அமைஞ்சிருக்கு. என்னோட பொருளாதார கொள்கைகளின் தந்தை எப்பவுமே அம்பேத்கர் தான். இந்த வாக்கியத்தை சொன்னது சாதாரண ஆள் கிடையாது, நோபல் பரிசு வென்ற ப்ரொஃபசர் அமர்த்தியா சென் அவர்கள். உலகத்திலேயே டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அப்படின்ற பெயர்ல தான் அதிகமான பாடல்களும் புத்தகங்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. ஐநூறு பட்டதாரிகளையும் ஆயிரக்கணக்கான அறிஞர்களையும் விட அறிவார்ந்த நபர் அம்பேத்கர். இந்த வாக்கியத்தை சொன்ன ரெண்டு பேர் சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒருத்தர் மகாத்மா காந்தி, இன்னொருத்தர் இந்தியாவோட கவர்னர் ஜெனரலாவும் வைஸ்ராயா இருந்த லின்லித்கோ. குடிநீருக்காக சத்தியாகிரக ரீதியில போராடின உலகத்தோட முதல் நபரே அம்பேத்கர் தான். உலகத்திலேயே அதிக சிலைகள் வைக்கப்பட்டிருப்பது அண்ணல் அம்பேத்கருக்கு மட்டும்தான். நம்ம இந்திய தேசிய கொடியை வடிவமைச்ச பிங்களி வெங்கையா அவர்களோட வட்டாரங்கள் சொல்ற தகவல் இப்போ வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்பேத்கரோட நினைவாதான் தேசிய கொடியோட மையத்துல அசோக சக்கரம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத ஒரு விஷயமா இருந்தாலும் இதுதான் உண்மைன்னு இப்ப வரைக்கும் அடிச்சு சொல்றாங்க. இந்த காரணங்களுக்காகவே ஒரு மனுஷனை கொண்டாடலாம் அப்படின்னா வேற எந்த காரணத்துக்காக நாம ஒருத்தரை கொண்டாடணும்? மக்களே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மல்லிகார்ஜுன கார்கேன்ற ஒருத்தரை காங்கிரஸ் களம் இறக்கி விடுறாங்கன்னா இதுக்கப்புறம் இந்திய அரசியல் களம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் என்னென்ன சர்ப்ரைசஸ் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு. ஏன்னா ஒரு வலுவான தலைமை தான் நல்ல ஆட்டத்துக்கு ஆணி வேற அமையும். என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.